Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. So as usual வழக்கம் போல் நம்மளோட வியூ, ஐ மீன் என்னோடய வியூ எந்த மாதிரி இருக்கும் இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ரவுண்டு பார்த்துடலாம் இல்லையா? ஸோ அது எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம மார்க்கெட்டு போகிறதுக்கு முன்னாடி குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் உள்ளே போவோம். ஸோ அஸ் யூஸ்வல் இன்றைக்கும் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு 1 2 3 4 5, ஒரு 5 நாளைக்கு அப்புறம் ஒரு ரேலி, 5 நாள் ஃபுல் ரேலி, அப்புறம் ஒரு சின்ன ஒரு கன்சல்டேஷனு, அப்புறம் ஒரு பூஸ்ட்டு இல்லையா? இது எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ மேலே போனாங்க அப்படின்னா ஒரு 300 பாயிண்ட் மேலே நோக்கி வரணும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெண்ட் லைன் சேனலை உடச்சனால கீழே ஒரு 300 பாயிண்ட்டுக்கு மைனஸில் கம்பல்சரி ரிட்டன் பேக் அடிக்கணும். அதான் என்னோடய எய்மாக இருக்குது, ஐ மீன் என்னோடய வியூவாக இருக்குது. ஸோ கீழே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் பேக் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு என்னோடய வியூ வந்து என்றைக்கு கீழ் நோக்கி வந்துடும். அதாவது 21,300 300 to 350. அதாவது ஃப்ராங்காக சொல்லணும்னா, கரெக்டாக சொல்லணும்னா எஸ் 350 355 அந்த ரேஞ்சு வரணும், வரும். Okay, negative sentiment. So Dow Jones நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், இந்த சேனலுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி சேனலுக்குள்ளே வந்துட்டாங்க, சூப்பராக ப்ராப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எதை நோக்கி வர்றாங்க அப்படின்னா 43,424 அதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இடையில அடுத்தடுத்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கும். அதாவது 250, 980, 722 இதெல்லாம் வந்து சப்போர்ட் ஜோனு. அங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு உடனே மேலே பெருமாறுனா இல்லை, கொஞ்சம் மேலே நோக்கி போயிட்டு மறுபடியும் கீழே பாட்டம் அவுட்டு ஆயா வந்தே தீரும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன், என்னோடய வியூ. ஸோ எப்படி பார்த்தாலும் டவ் ஜோன்ஸு வந்து பாதாளத்தை நோக்கி போய்கிட்டுருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 கம்மி based on the global. Singapore நம்மளை மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் மேலே இருக்க அந்த சேனலை தொட்டோம், 930 தொட்டோன்னே கீழே வந்துட்டாங்க, ரிஜெக்ஷன் வந்துட்டாங்க. அப்படி வந்தாலும் சிங்கப்பூருக்கு டவுன் சைடு வந்து 570 வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். 570, 380, மேக்ஸிமம் 206. இந்த 570 உடச்சிட்டாங்க, 500 கீழே வந்துருச்சு மார்க்கெட் அப்படின்னாலே மார்க்கெட் வந்து பூமியை நோக்கி போக போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிரஷனாக இருக்கும், ஐ மீன் எக்ஸாம்பிளாக இருக்கும். ஸோ இது நாஸ்டாக்கு, ஐ மீன் நாஸ்டாக்குங்கிறேன், சிங்கப்பூர் நிஃப்டியும் ஹெச்எக்ஸும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் காட்டுறாங்க. ஸோ நிஃப்டியை பார்க்கலாம்.
நிஃப்டி நேற்று முந்தானத்து ஒரு பெரிய டோஜி கேண்டில் மாதிரி ஃபார்மேஷன் ஆச்சு. மேலேயும் அப்பர் ஷேட், அப்பர் விக்கு, கீழேயும் அப்பர் விக்கு. பட் கீழே வந்து ரிஜெக்ஷன் கொஞ்சம் அதிகம், கம்ப்ரஷன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஒரு பூரி கட்டை மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நேற்று மீன்ஸ் வெள்ளிக்கிழமையும் அதே தான், கீழே ரிஜெக்ஷன் ஆகிருக்கு, மேலே ஏற முடியல. மேலே ஆல்ரெடி வந்த ஒரு லெவல் இருக்குல்ல, 24,900 850, அந்த லெவலுக்கு கூட போக முடியாமல் 750ல் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க, படிப்படியாக வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் 100 பாயிண்ட்ஸாக வந்து குறைச்சிட்டே வராங்க. 850லேருந்து 750 ஆக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி 750லேருந்து 650 ஆக்கிடுவாங்க. ஸோ அப்போ மார்க்கெட் என்ன ஆகும், இந்த ட்ரெண்ட் லைன் ஒன்று போகுது பார்த்தீங்களா, ஒரு நேராக போயிட்டுருக்காங்க மார்க்கெட்டு. இந்த மாதிரி போகக்கூடாது ஆக்சுவலாக. அப்படி போச்சு அப்படின்னால ஒரு பெரிய கேண்டிலாக போட்டு கீழே விழுகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த மாதிரிலாம் திங்க் பண்ண வேணாம். ஸோ இன்றைக்கி கீழே வந்தாங்க அப்படின்னா அதே தான் 24,550 to 24,480, அதாவது 500 வச்சுங்க. இந்த லெவல் இந்த சேனலை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் 461 இருக்குல்ல, 481 அதை ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அடுத்த கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிடும். எது வரைக்கும் அப்படின்னா 360 to 380, அந்த 300 லெவலில் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். அதையும் உடச்சிருச்சு அப்படின்னா அடுத்து வந்து என்ன ஆகும் அப்படின்னா கீழ் நோக்கி வந்துட்டு மறுபடியும் ஒரு பூஸ்ட்டு கொடுப்பாங்க. இந்த சேனலை உடச்சிட்டா சொல்கிறேன், இந்த ட்ரெண்ட் லைன் போகுது பார்த்தியா, இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டாங்க அப்படின்னா 500 கீழே வந்துருச்சு மார்க்கெட் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக 350யில் சப்போர்ட் எடுக்கும். மறுபடியும் 490, அதாவது திருப்பி 500 லெவல் வரைக்கும் வரும். அங்கேருந்து ஒரு ஃபால் ஆகும். எது வரைக்கும் அப்படின்னா 23,873, அதுக்கும் மேலே இருக்குது. ஆக்சுவலி 22,400 வரைக்கும் வரணும். 22,700 வரைக்குமா பார்க்கலாம், அது எப்போ வரைக்கும் வர்றாங்கன்னு பார்ப்போம். இந்த டிசம்பரில் 25க்குள்ளே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனிஹவ் என்னோடய வியூ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கும் குளோபலை பொறுத்தளவுக்கு டவுனு. குளோபல்னால் சிங்கப்பூர் இன்க்ளூடு, ஓகேவா? குளோபல் கியூவை பொறுத்தளவுக்கு டவுனு. ஸோ நாஸ்டா நம்மளோட நிஃப்டியும் இன்றைக்கி டவுன் ட்ரெண்டில் தான் ஓப்பன் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு 30 to 50 points, அதில் மாற்றம் இல்லை. ஸோ 5 மினிட்ஸில் கன்சிடர் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, 5 மினிட்ஸுங்கும் போது 677 இல்லையா, 24,677ல் வந்து நேற்று க்ளோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு 50 பாயிண்ட்ஸ் நம்ம ஒரு டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 620, இந்த ரேஞ்சுக்கிட்ட தான் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி ஓப்பன் ஆனாலும் கீழே வரும். கீழே வந்து இந்த 550ல் சப்போர்ட் எடுத்து மறுபடியும் மேலே நோக்கி போகிறாங்க அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே சப்போர்ட் இதை உடைக்காத வரைக்கும் டவுன் சைடுக்கு வந்து எந்த ஒரு என்ட்ரியும் கொடுத்துட வேணாம். ஐ மீன் பிஇ சைடில் எந்த ஒரு என்ட்ரியும் கொடுத்துட வேணாம். அதாவது 500 to 560 இந்த லெவலில் உடைக்காத வரைக்கும் பிஇ சைடு எந்த ஒரு என்ட்ரியும் கொடுத்துட வேணாம். அதே மாதிரி 750க்கு மேலே போகாத வரைக்கும் கால் சைடும் எந்த என்ட்ரியும் கொடுத்துட வேணாம். அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அந்த 550ல் வந்துட்டு ஒரு பூஸ்ட் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, 550லேருந்து மேலே ஏற்றுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா 650 வரைக்கும் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணும். ஏன் அப்படின்னா நம்ம சொன்னல டே கேண்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு 850-யை ஸ்ட்ராங் பண்ணாங்க, ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக. அடுத்து 750 ஆக்குனாங்க வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி மண்டே 650 ஆக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரியா? 650 வந்து இன்றைக்கி ஸ்ட்ராங்கான ஆக்டிவாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அது என்னோடய வியூ தான் கைஸ். இது எல்லாமே வந்து என்னோடய வியூ மட்டும்தான். நீங்கள் உங்களோட வியூ, உங்களோட அனலைஸ் என்ன சொல்லுதுங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு நான் வந்து இது அனுபவத்தில் வந்த பாடங்கள் தான், நம்ம யார்கிட்டையும் கிளாஸ்லாம் எடுக்கலை. ஸோ அனுபவத்தில் வந்த பாடங்களை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் மூலியமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எனக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனு, ஒரு ஷேரு. அப்படியே ஒரு வேளை நான் பண்ணுறது ஏதாவது ராங்காக இருந்துச்சு, உங்களுக்கு ராங்காக தெரியுது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், என்னையை பொறுத்தளவுக்கு ஒரு 50 பாயிண்ட்ஸ் கேப் டவுன் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 24,500 கீழே போகாத வரைக்கும் புட் சைடு போயிடாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க, அது ட்ராப்பாக கூட இருக்கும். ஸோ 500 ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா காலையும் புட்டையும் வாட்ச் பண்ணுங்கள். எந்த பக்கம் ப்ரீமியம் வந்து ட்ராப் ஆகுதோ அந்த சைடு என்ட்ரி கொடுங்க, அது உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். அப்புறம் ஒன் மோர், எஸ், இது நம்ம வெள்ளிக்கிழமை எடுத்த ட்ரேடு, 3 ட்ரேடு எடுத்திருக்கோம். ஒரு 77K return பண்ணியிருக்கு. ஐ மீன் 10 lakh capital இருந்தால் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் இல்லையா, அவருக்காக ட்ரேடு பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம எப்போவுமே 25க்கு வச்சு பண்ணோம். அந்த 25 வச்சதுக்கும் காரணம் வந்து அவர் ஒரு சப்ஸ்கிரைபர், அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளானிங் கேட்டிருந்தாப்புல, அதனால் அந்த பிளானில் போனோம். ஸோ இந்த இன்வெஸ்டர்ஸ், ஐ மீன் இந்த சப்ஸ்கிரைபர் வந்து 10 லட்சம் தான் இப்போதைக்கு பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தாப்புல. ஸோ அவர்கிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு 10 lakhsும். ஸோ அன்டில் ஒரு இப்போ வரைக்கும் ஒரு ரிசல்ட்டும் வரல. ஸோ 2 to 3 days ஆகும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. So this week will be get the positive news from the subscriber.
அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து மேக்ஸிமம் நமக்கு ஃபண்டு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம், என்றைக்கு லைவ் ட்ரேடு வரப்போகிறோம் தெரியல. கூடிய விரைவில் ஃபண்டு வரணும், நம்மளும் லைவாக வந்து ட்ரேடிங் எடுக்கணும், ரியல் லைவ் ட்ரேடிங் வரணும், டெலிகாஸ்ட் ஆகணும், லைவ் வீடியோ போடணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன், என்னோடய ஆசையும் கூட. நீங்களும் வந்து அதுக்குரிய வேலையை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம வீடியோ ரீச் ஆகலை. அப்படி ஒரு வேளை ரீச் ஆச்சு அப்படின்னா அவங்களும் வந்து நம்ம வீடியோ மூலம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தியா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா இல்லையா? நம்மளோட லைன்ஸ், ஐ மீன் நம்மளோட லெவல்ஸு நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். மார்க்கெட் வந்து நம்மளோட லெவல்ஸை தான் வந்து ஓரளவு மேக்ஸிமம் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் எடுக்கிறோம், அதை பேஸ் பண்ணி ப்ராஃபிட்லேயே நிற்கிறோம். ஸோ எனிஹவ், ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி டெய்லி 10 lakhs வச்சு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கும் இதை ரீசெட் பண்ணிடலாம். 10 lakhs வச்சு, எஸ், ஓகே, ரீசெட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு ட்ரேடு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோங்கிறத நம்ம வந்து பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இப்போது 10 lakh மட்டும்தான் இருக்குது கேபிட்டல். அந்த கேபிட்டலை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும் இன்றைக்கி? ஸோ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 5 நாள், இந்த 5 நாளுக்குள்ளே நம்ம 10 லட்சத்தை எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத பார்ப்போம். டெய்லி வந்து அஸ் யூசுவல் நம்ம ரீசெட்டும் பண்ணிடுவோம். 10 lakh வச்சு 10 lakh வச்சு தான் வந்து டெய்லி பண்ண போகிறோம். ஸோ அஸ் யூசுவல் இன்றைக்கி எவ்வளோ இருக்கணும், நாளைக்கு எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்போம் ஒன்று ஒன்றா. ஓகே கைஸ், thanks for வாட்சிங். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர், பர்சனல் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அனுப்பினாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மளும் ஒரு நாள் லைவ் வீடியோ போட போகும்போது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும் இல்லையா? அப்படி கிடைச்சா மட்டும், நம்மளை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம சேனலை அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நம்ம என்ன வீடியோ அப்லோடு பண்ணாலும் ஃபஸ்ட் வியூவாக உங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்களும் வந்து ட்ரேடிங் எடுத்தால் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. உங்களுக்கும் ஒரு வேளை அதில் இந்த நான் சொல்கிறதுல உடன்பாடு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகம்மத், இது உங்கள் AMM trading FFA channel. மறுபடியும் ஒரு 9:30 போல் மார்க்கெட் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் லைனில் வர்றேன் guys. Thank you guys, thanks for வாட்சிங்.
சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். இதுதான் நம்மளோட கொள்கை. ஸோ அது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you guys.